சிவாய நம சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்ற பழமொழி எல்லாருக்குமே தெரியும் ஆனா அதுக்கான உண்மையான அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா சிவபெருமான நம்ம லிங்க ரூபமா வழிபடுறோம் இறைவன் அருவமும் உருவமும் இல்லா அரும்பெரும் ஜோதி வடிவானவர் இறைவனுக்கு ஒரு ரூபம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக லிங்க ரூபத்துல சிவபெருமான நம்ம வழிபட்டு இருக்கோம் லிங்க ரூபமா இருக்கிற பரம்பொருளுக்கு அநேகமான அபிஷேகங்கள் நடைபெறும் ஆனா வருஷத்துல ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு அண்ணாபிஷேகம்